Thulluvadho Ilamai படத்தில் வந்து இன்ட்ரடியூஸ் ஆனவர் தான் abhinay. இவர் வந்து தற்போது வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸான நிலைமையில வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் வந்து அவரோட வீடியோவை வந்து இப்போது சோஷியல் மீடியாவில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ரொம்ப சீரியஸான நிலைமையில இருக்கிற மாதிரி அவர் வீடியோ விட்டுருக்காரு. துள்ளுவதோ இளமை படத்தில் வந்து dhanush கூட நடித்தவர் தான் abhinay. ஸோ அந்த படத்தில் வந்து dhanushக்கு எந்த அளவுக்கு வந்து ரோல் இருந்ததோ அதுக்கு ஈக்குவலான ரோலில் தான் இவரும் பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த படம் நடிச்சதுக்கப்புறம் ஜங்ஷன்ற படத்துலேயே வந்து அவர் நடித்தார். அதுக்கப்புறம் அந்த படம் சரியாக போகாததுனால சைட் ரோல்ஸ் நிறையா வந்து பண்ணிட்டு இருந்தார். ஸோ லாஸ்ட்டாக வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து சந்தானம் நடித்த வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் படத்தில் வந்து அவர் நடிச்சிருந்தார். ஸோ அதுக்கப்புறம் அவர் படம் எதுவுமே நடிக்கல. ஸோ இவருக்கு வந்து ஆள் பார்க்க நல்லா அழகாக இருந்தாலும் அவர் திறமையாகவும் இருந்தாலும் அவருக்கு வந்து லக்கு வந்து அவருக்கு இல்லை. ஸோ அதனால் வந்து அவருக்கு எதிர்பார்த்த மாதிரி சினிமாவில் வந்து அவருக்கு வெற்றி அமையலை. எப்படின்னாச்சும் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு வந்துடலான்னு சொல்லி அவர் நிறைய கஷ்டப்பட்டு இருந்த நிலைமையில வந்து அவங்களோட அம்மா வந்து இறந்துட்டாங்க. ஸோ இறந்ததுக்கப்புறம் வந்து அவர் ரொம்ப மன உளைச்சலுக்கு வந்து ஆளாயிட்டார். அதுக்கப்புறம் வந்து படத்தில் வந்து நடிக்கிற வாய்ப்பும் வந்து அவர் கிடைக்கல. ஸோ இதனால் வந்து சாப்பாட்டுக்கே வந்து வழி இல்லாத டைமில் வந்து அவர் வீட்டில் இருந்த பொருள்கள்லாம் விற்று தான் வந்து அவர் சாப்பாட்டுக்கே வந்து இது பண்ணியிருக்காரு. ஸோ இந்த நிலைமையில வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து அம்மா உணவகத்தில் தான் வந்து மூணு வேளையும் சாப்பிட்டதாகவும் வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ ப பட வாய்ப்புகளும் வரல. ஸோ பெரிய பெரிய ஆக்டர்ஸும் சரி, அவர் டைரக்ட் பண்ண டேரக்டர்ஸும் சரி, ப்ரொடியூசர் யாருமே வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணாத மாரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ வந்து அவர் என்னன்னா அவருக்கு வந்து கல்லீரல் பிரச்சனையினால ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு லட்சம் தேவைப்படுது அப்படின்ற மாரி அவர் வந்து வீடியோவில் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கு வந்து அந்த ஃபோ அவரை வெளியிட்டிருக்க வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வயிறு வந்து ரொம்ப வீக்கமாகவும் ஆளும் வந்து ரொம்ப வந்து ஒல்லியாயிட்டு ஃபேஸ்லாம் வந்து ரொம்ப உள்வாங்கி இருக்கிற மாரி இருக்குது. ஸோ இதோட வீடியோ தான் வந்து அவர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ஃபோட்டோஸும் அதில் வந்து நிறையா வந்து அவர் இது பண்ணியிருக்காரு. இவருக்கு வந்து கல்லீரல் மற்றும் அறுவை சிகிச்சைக்காக இவருக்கு வந்து இருபத்தெட்டு லட்சம் இன்னும் தேவைப்படுதான். ஸோ இதுவரையும் அவருக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் மட்டும் இது வரையும் அவருக்கு வந்து பதினஞ்சு லட்சம் வந்து செலவு பண்ணியிருக்கிறதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. இன்னும் வந்து இருபத்தெட்டு லட்சம் வந்து அவருக்கு தேவைப்படுறதா வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை வந்து அவர் சோஷியல் மீடியாவில் வந்து இன்னைக்கு தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ அவர் வந்து என்ன எதிர்பார்க்குறாருன்னா சினிமாவில் இருக்கவங்களும் சரி பப்ளிக்கும் சரி அவர் வந்து ஹெல்ப் கேட்டிருக்காரு. ஸோ இவர் ஆல்ரெடி இவர் கூட நடித்த சந்தானம் ஆகட்டும், இல்லை dhanush ஆகட்டும், அவரை வச்சு டைரக்ட் பண்ண செல்வராகவன் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருக்கிட்டையும் தான் அவர் வந்து ஹெல்ப் கேட்டுட்டு இருக்காரு. ஸோ யாருனாச்சும் அவருக்கு ஹெல்ப் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாரி தான் அவரோட சைட்லேருந்து இருக்கு. அப்போ அவர் கூட வந்து யாருமே கிடையாது. ஸோ அவர் தனியாக தான் இருக்காரு. அந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. ஸோ உங்களால் முடிஞ்சால் நீங்களும் அவருக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ அவருக்கு ஒன்றும் இருபத்தெட்டு லட்சம் தேவைப்படுது. tamil சினிமாவில் இருக்கவங்க மட்டும் அவர் நம்பி இல்லாமல் எல்லாரையும் தான் அவர் நம்பி வந்து வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ அவரை வந்து நம் நம்மளால முடிஞ்சால் நம்மளும் அவருக்கு ஹெல்ப் பண்ணுவோம். இப்போ அவரோட வீடியோஸ் தான் வந்து சோஷியல் மீடியா எல்லாத்துலேயுமே வந்து பயங்கரமாக வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர் சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே அவரோட வீடியோஸ் தான் எல்லாருமே ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவருக்கு தேவைப்படுற பணம் வந்து கிடைச்சிரும். ஏன்னா எல்லாருமே ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளால முடிஞ்சால் நம்மளும் அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவோம்.